இன்றைய உணவு. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18 அருள்வாக்கு 35. அன்பிற்குரியவர்களே, தாய்க்கு மக்கள் இருவர் இருந்தனர். மூத்தவள் அறிவானவள், இளையவள் அழகானவள், அன்பானவளும் கூட. தந்தைக்கு இளைய மகள் மீது மிகுந்த அன்புண்டு. மூத்தவள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவராகவும் அவள் தேவைகளை எல்லாம் உடனே சந்திப்பவராகவும் இருந்தார் தந்தை. கல்வி அறிவில் கடவுளை பற்றிய ஞானத்தில் உயர்நிலை அடைந்த மூத்த மகள் உயர்கல்வி முடித்து வெளிநாட்டிற்கு வேலை நிமித்தம் சென்று விட்டாள். இளைய மகள் குறித்து பெற்றோர் மிகவும் கவலைக்கு உள்ளாயினர். நட்பு வட்டாரம் பெருகியதால் இளையவள் கல்வி அறிவில் பின்னிலை அடைந்தாள். யாருடைய சொல் பேச்சையும் அவள் கேட்பதாக இல்லை. இதை அறிந்த மூத்த மகள் நாள்தோறும் தனது பெற்றோருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியவளாய் இருந்தபடியால் தனது தங்கை பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் நிலை கண்டு அவள் மனம் வருந்தினாள். சில நாட்கள் கழிந்திட பெற்றோரின் கவலை அதிகமாகிட வெளிநாட்டில் இருந்த மகள் தங்கைக்கு அறிவுரை கூறியவள் தனது பெற்றோரிடம் தங்கையிடம் மிகுதியாக அன்பு செலுத்துங்கள், உங்களது அன்பு பிணைப்பே அவள் மனம் மாறுவதற்கு உதவி செய்யும் என கேட்டுக்கொண்டாள். மூத்த சகோதரியும் தாய் தந்தையின் இடத்திலிருந்து தங்கையின் குற்றம் குறைகளை பொறுத்து அவளிடம் மிகுதியாக அன்பு செலுத்தியதால் தங்கையும் விரைவில் மனமாற்றம் பெற்றாள். குடும்பமாக இணைந்து அனைவரும் கடவுளுக்கு நன்றி செலுத்தினர். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டதால் தம் வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து அவர் பேருவகை அடைந்தார். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 16 அருள்வாக்கு 34. கடவுள் மீது கொண்ட அளவற்ற நம்பிக்கையும் குடும்பங்களில் கொள்ளுகின்ற அன்பும் மகிழ்வுக்கு காரணம் என அறிந்து செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.